இன்றைக்கி நடந்த குரூப் ஒன் எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்வி, சிவாஜியுடைய அஷ்டபிரதானில் ஒரு நான்கு பேரை கொடுத்துட்டு அவங்க என்ன பொறுப்பில் இருந்தாங்க அப்படிங்கிறத பொறுத்துக்க டைப்பில் கேட்டிருக்காங்க. ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் இரண்டாவது பாடம் மராத்தியர்கள் மற்றும் பேஷ்வாக்களின் எழுச்சி அப்படிங்கிற பாடத்தில் அஷ்டபிரதானின் பொறுப்புகள் அப்படிங்கிற தலைப்பின் கீழே கொடுத்துருப்பாங்க. முதல்ல என்ன கேட்டிருக்காங்க? பேஷ்வா. பேஷ்வானா இங்கே பிரதம அமைச்சர்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பிரதம அமைச்சர் அப்படிங்கிறது இல்லை. ஸோ முதலமைச்சர் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது அமாத்தியர். அமத்தியா அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா நிதி அமைச்சர். அப்போ இது கரெக்டாக கொடுத்துருக்காங்க, நிதி அமைச்சர். சச்சிவா. சச்சிவா அப்படிங்கிறது வந்து செயலர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே கண்காணிப்பாளர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக சுமந்தி. சுமந்த் அப்படிங்கிறவர் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர். அப்போ வெளியுறவுத்துறை செயலாளர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம், ஃபாரின் செக்ரட்டரி அப்படின்னு. அப்போ ரெண்டு மூணு நாலு ஒன்று ஆப்ஷன் சி தான் விடை. இதே மாதிரி பதினொன்றாம் வகுப்பு வரலாறுலையும் மராத்தியர்கள் பாடத்தில் சிவாஜி ஆட்சியில் மராத்திய நிர்வாகம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே இந்த எட்டு எட்டு அஷ்டபிரதானங்களையும் கொடுத்துருப்பாங்க. சிலபஸில் மூன்றாவது பகுதி இந்தியாவுடைய வரலாறு பண்பாடு, அதில் மராத்தியர்கள், முகலாயர்கள் மற்றும் மராத்தியர்கள் அப்படிங்கிற தலைப்பின் கீழே வரும்.